ராஜாவே ரிஜெக்ட் பண்ணல. ஆனா இந்த சின்ன பையன் ரிஜெக்ட் பண்ண உடனே இவரால தாங்கவே முடியல. ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த சின்ன பிள்ளைகள் ஸ்கூல்ல படிக்கிறாங்க பாருங்களேன். உங்க பிள்ளைங்க வீட்டுல வந்து என்ன இந்த மாதிரி டீச்சர் ரிஜெக்ட் பண்றாங்க, இந்த பிள்ளைங்க என்ன ரிஜெக்ட் பண்றாங்கன்னு சொல்லும் போது உன்னை ஸ்கூல் மாத்தட்டுமா, இல்லைன்னா நீ ஸ்கூலுக்கு போகாம இருந்து அப்படி என்கரேஜ் பண்ணாதீங்க. உங்க பிள்ளைகளை ரிஜெக்ஷன் வரும்போது அதை மேற்கொள்றதுக்கு கத்து கொடுங்க. அப்படிதான் இருக்கும். 4 இடத்துல நம்மளை கருவேப்பிலை மாதிரி தான் வைப்பாங்க, நம்மளை தூக்கி போடுவாங்க. நீ சந்தோஷமா ஏத்துக்கோ, எல்லா இடத்துலையும் நம்மளை ஏத்துக்க மாட்டாங்கன்றதை நீங்க கற்றுக் கொடுங்க. இல்லைன்னா அவனுடைய வாழ்க்கையில கேட்கறது எல்லாமே நடந்துச்சுன்னா அதற்கு பிறகு அவனால சின்ன சின்ன பிரச்சனையை கூட தாங்க முடியாது. அவ்வளவுதான். இந்த மனுஷன் வந்து இப்ப என்ன பண்றான்னா யோசிக்க ஆரம்பிக்கிறான். சார், என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, என்னை ரொம்ப சீப்பா இவன் எடை போட்டுட்டானே, இவனுக்கு நம்முடைய வேல்யூவே தெரியாம போயிருச்சே, பேசாம நம்ம தாவீதோடு கூட இருந்திருக்கலாமோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இனி திரும்பியும் அப்படி போக முடியாதோ, நம்ம இனி உயிரோடு இருக்கிறது எனக்கு என்னமோ நல்லதுன்னு எனக்கு தோணல, இனி உயிரோடு இருந்தா நம்ம வந்து ஒரு செல்லா காசு மாதிரி இருப்போம். அவன் மூணு பேர்ல ஒரு மனுஷனை நம்மளை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அது நல்லா இருக்காது. இவன் ஃபெயிலியர் ஆயிட்டு திருப்பி ராஜாவிட்ட போய் நம்ம தாவீது ராஜாவுடைய மூஞ்சில நம்ம எப்படி முழிப்போம்? என்னென்னமோ யோசிச்சு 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 அந்த யோசனை அவனை எங்க கொண்டு போயிருச்சுன்னா ஒரு பெரிய இருளுக்குள்ளாய் கொண்டு போயிருச்சு. உடனே அவன் எதை டிசைட் பண்ணான் அப்படின்னு சொன்னான், இனி இந்த உலகத்திலேயே வாழ வேண்டான்னு சொல்லி வேதம் சொல்லுது, அவன் நாண்டு கொண்டு செத்தான். பிரதர் சிஸ்டர், யாருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாருன்னு தெரியல எனக்கு. நம்பர் 2, இரண்டாவது ஒரு பெரிய இருள் இருக்கு பிரதர், ஒரு பெரிய இருள் இருக்கு சிஸ்டர். அந்த இருள் என்ன இருள் அப்படின்னு சொன்னா, நடக்காத ஒரு காரியத்தை நினைச்சு இது நடந்துருமோன்னு நினைச்சு, இது நடந்துருமோன்னு நினைச்சு, இது இப்படி ஆயிருமோன்னு நினைச்சு, யாராவது ஒருத்தர் இந்த இடத்துல இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் வந்து உங்களுடைய யோசனையை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருப்பீங்கன்னா, நான் நம்புறேன், இன்னைக்கு உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். இந்த